Welcome to our குட்டி சுட்டி சேனல். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் வாக்குத்தத்த வசனமாக சங்கீதம் 1:1 கர்த்தர் நமக்காக அளிக்கிறார். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும். துன்மார்க்கர் அப்படின்னா யாரு? துன்மார்க்கமா செயல்படுறவங்க, மற்றவங்களுக்கு தீங்கு இழைச்சிட்டு நல்லவன் போல வேஷம் போடுறவங்க, அவங்களோட ஆலோசனைகளை நம்ம கேட்கக்கூடாது. நம்ம இப்போ ஒரு விஷயத்துக்காக ஆலோசனை கேட்டோம்னா பல விதத்தில் ஆலோசனை சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் கடவுளுக்குள் நம்ம இருந்தால் அது எது நல்ல ஆலோசனை அப்படின்ற பகுத்தறிவை நமக்கு கடவுள் தருவாங்க. அடுத்து பாருங்க, பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். பாவின்றது யாரு? கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிற அனைவரும் பாவிகள். அப்போ அந்த பாவிகளுடைய வழியில, அவங்க செல்ற வழியில நாம போகக்கூடாது, அப்படி நிற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். பரியாசக்காரன் பார்த்தீங்கன்னா இன்று உலகத்துல அவர்கள் தான் மிகுந்து காணப்படுறாங்க. நிசாரமா அடுத்தவங்களை பரியாசம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க உட்கார்ற இடத்துல கூட நம்ம உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நம்மளை எச்சரிக்கிறாங்க. பிரியமானவர்களே, நாமும் துன்மார்க்கருடைய ஆலோசனை கேட்காமலும், அவர்களுடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில நிற்காமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருந்து கடவுளுக்கு பிரியமா இருந்து நம்மளை காத்துக்கொள்வோமா? ஆமேன்.